Chennai எண்ணூரில் அமோனியா கசிவு ஏற்படுத்திய கோரமண்டல் நிறுவனத்தை மூடக்கோரி பெரியகுப்பம் பகுதி மக்கள் தொழிற்சாலை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கள தகவல்களை நமது செய்தியாளர் அஜய் வழங்க கேட்கலாம். அஜய், தற்போது அங்கு கள நிலவரம் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக சரவணன், அதாவது நேற்று இரவு 10:30 மணி அளவில் அமோனியா கசிவின் காரணமாக சென்னை எண்ணூர் பெரியகுப்பம் பகுதியில் பெரியகுப்பம், அதனைத் தொடர்ந்து சின்னக்குப்பம், தாளகுப்பம் ஆகிய பகுதிகளில் இந்த அலுமினியம் கசிவு, அதாவது அமோனியா கசிவின் காரணமாக பொதுமக்களுக்கு மயக்கம், கண்ணெரிச்சல் உள்ளிட்டவை ஏற்பட்டு அவர்கள் தீவிர மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த தொழிற்சாலையிலிருந்து அந்த தொழிற்சாலை பழிப்பின் வழியாக வெளியேறிய அமோனியா கசிவின் காரணமாக இந்த பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக இந்த கோரமண்டல் பிரைவேட் லிமிடெட் என்ற கம்பெனியை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தொடர்ந்து சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக நம்ம தற்போது நம்ம பார்க்கக்கூடிய காட்சி தாளங்குப்பம் பகுதி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சியையும் நம்மால் தற்பொழுது பார்க்க முடிகிறது. குறிப்பாக கண்டன கோஷங்கள், இந்த தொழிற்சாலையை நிரந்தரமாக மூட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளுடன் கண்டன கோஷங்களை எழுப்பி இந்த பகுதி மக்கள் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மக்கள் தொடர்ந்து சாலை மறியல் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு அடுத்து பார்த்தோம் என்றால் பெரியகுப்பம் பகுதியிலும் அந்த தொழிற்சாலைக்கு அருகே அமர்ந்து கூட பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டத்தையும் முன்னெடுத்து வருகின்றனர். தற்பொழுது வரையில் கூட எந்த அமைச்சர்களும் இந்த பகுதியில் பார்வையிடவில்லை, ஆறுதல் கூறவில்லை என்ற ஒரு நிலையை அந்த பொதுமக்கள் குற்றச்சாட்டினை முன்வைக்கிறார்கள். தற்பொழுது இந்த பகுதி சேர்ந்த ஒருவர் நம்மிடம் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். சார், தற்பொழுது இந்த என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்த போராட்டம் எப்போது?
நேற்று நைட்டு இரவு ஒரு 11 மணி இருக்கும், 11:30 மணிக்கிட்ட வந்து சொன்னாங்க, தகவல் சொன்னாங்க, கதவு தட்டி தகவல் சொன்னாங்க. எழுந்து பார்த்தா ஒரே புகை, இந்த நெடி மூச்சு முட்டுற மாதிரி நெடி நெடி ஜனங்கள்லாம் சொல்லி எல்லாத்தையும் சொல்லி எல்லாருமே ஊரோட்டு ஓடுறதுக்கான நிலைமை பண்ணோம். அதில் பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்க எல்லாம் ஊரோட்டு ஓடக்கூடிய நிலைமை தான். 2 மணிக்கு மேலே தான் வந்து போலீஸ் வந்து தகவல் சொல்லி, இல்லை நீ பயப்பட வேண்டாம் வந்துடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நான் வந்திருக்கிறோம். இது காலங்காலமாக தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. இந்த வந்தது இதே கோரமண்டல் கம்பெனி வந்து ஏடி பேரியாக இருக்கிற போது நிலத்தடி நீரை கெடுத்து இந்த எண்ணூர் பகுதியில் வந்து நிலத்தடி நீர் வந்து கெட்டு போய் ஃப்ளோரைடுன்ற நோயால் எண்ணூர் மக்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கால் ஊனமாக இருக்கும், பல்லு வந்து ஒரே மாவு மாதிரி இதாகிடும். இது வந்து பாதிக்கப்பட்டிருக்குது 80, 85. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தொடர்ந்து இதே போல் இந்த புகையால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து இது மாதிரி புகையில் வந்து கொண்டே இருக்கிறது. நேற்று வந்து அம்மோனியா கசிவு அது ரொம்ப அசால்ட்டாக சொல்கிறாங்க. அது லாக் பண்ணும்போது கொஞ்சம் கசிஞ்சிருச்சு, வேறு பெருசாலாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. ஆனால் ஆஸ்மா நோயாளிகளோ இதை பார்த்தீங்கன்னா நிறைய அவஸ்தைப்பட்டாங்க. அதனால் இது வந்து கண்டிப்பாக இந்த
அதாவது இப்ப அரசு தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தொழிற்சாலையை தற்காலிகமா மூடுறோம் அப்படிங்கிற மாதிரியான சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து?
இந்த தற்காலிக
சார், அதாவது தற்காலிகமாக மூடுறேன் அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க.
அதாவது தற்காலிகமாக மூடுறது வந்து எங்களுக்கு தீர்வு கிடையாது. ஏற்கனவே வந்து எங்களுக்கு காலங்காலமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் நாங்கள் எண்ணூர் பகுதி மக்கள் ஃபுல்லாக பாதிப்படுறோம். போபால் நடந்தது போல் இது நடக்குமான்னு எங்களுக்கு ஒரு பயம், அச்சம். ஸோ இந்த கடலில் கழுவி இந்த கசிவானது, ஆனால் கடலுக்கு வெளியே கசிவாயிருந்தால் கிட்டத்தட்ட 60-70 பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காங்க. ஐசிஐ வார்டில் வந்து ஒரு 30 பேர் மேலே இருக்காங்க. உயிர்
ஒரு பஸ் ஸ்டாண்டுன்னு தெரியாது. 500 பேர் கப்பல் வந்து இறங்க அன்லோடிங் பண்ணான். அன்லோடிங் பண்ணி 40 இந்த டேங்க் ஃபுல்லாக வந்து 40 நிமிஷம்.
தெரியாது.
அந்த 40 நிமிஷம் ஒரு குறுக்காளி என்ன பண்ணுவான், தரையில் இறங்கி கீழே போய் அந்த அவனுக்கு 40 நிமிஷம் அந்த லாக் ஓப்பன் பண்ணிடுவான். லாக் ஓப்பன் பண்ணிட்டு அது அமோனியா வந்து அன்லோடிங் பண்ணுவான். அன்லோடிங் பண்ணும்போது அந்த அன்லோடிங் பண்ணி கொடுத்த இந்த டேங்க் ஃபுல்லானோன்னா அவன் மறுபடியும் போய் அந்த லாக் க்ளோஸ் பண்ணிட்டு வருவான். அந்த லைன்ல வந்து லாக் அந்த கபர் வந்து இது ஓப்பன் ஆன அமோனியா ஓப்பன் ஆனால் தண்ணியில் கொப்பளிக்கு தண்ணி கொப்பளிக்கும். அந்த கேல எல்லாம் மீன் செத்து போய் அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சம் கசிதான் நீர்ல இருந்த கசிதான் வந்து மக்கள் தாக்கி மக்கள் 50-60 பேருக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த டேங்க் இடத்துக்கு கசிந்து இருந்தால் 800 பகுதி சுடுகாடாயிடும். ஸோ தயவு செய்து உங்கள் நியூஸ் சார்பாக இந்த துறை, இந்த தொழிற்சாலை இருக்கக்கூடாது. மோசமான ஒரு கம்பெனி. இப்போதான் ஜஸ்ட் ஒரு 1 வீக் 10-20 நாள்ல
துறை இந்த தொழிற்சாலை இருக்கக்கூடாது. இது மோசமான ஒரு கம்பெனி. இப்போதான் ஜஸ்ட்டு ஒரு 1 வீக் ஒரு 10-20 நாளில் நீங்கள் புயல் பாதிப்பு பார்த்தீங்க. இது எண்ணூர் பகுதியிலே வந்து சிபிஎஸ்எல்லேருந்து ஆயில் வந்து ஓதிங்க. நாங்கள் அதிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். எங்களுக்கு ஒரே ஒரு சுவாசம் என்னென்னா, எங்களுக்கு பேரி கம்பெனி புகை இருந்து இது சுற்றியுள்ள கம்பெனி அத்த ETPSலேருந்து எல்லா சாம்பல் எல்லாம் இந்த புகையெல்லாம் விட்டு எங்களை மாசு கட்டுப்பாடு இல்லாமல் எங்கள் நோயால் பொல்யூஷன் வாழ்ந்துட்டு இருக்கோம். மூச்சு திணறல வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு எங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு மெடிசன் இருக்குன்னா இந்த கடல் காற்று தான். இந்த கடல் காற்றே மாசு அடைஞ்சிட்டு தான் மீனவனும் வாழ முடியாது, இந்த மீனவன் விட்டு வாழ்கிற கிராமங்களும் வாழ முடியாது. எல்லாம் செத்து மடிஞ்சிடும், சுடுகாடாயிடும். இதான் தீர்வு. நாங்கள் சாகிற வரைக்கும் இந்த தொழிற்சாலை முடியினால் இந்த போராட்டம் தொடரும், இந்த உண்ணாவிரதம் தொடரும். காலமுள்ள தொழிற்சாலை மூடியது தற்காலிகமாக மூடப்பட்டது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு இந்த
அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்ட போது இந்த போராட்டக்காரர்கள் நிச்சயமாக இன்னும் நிரந்தரமாக மூடப்பட வேண்டும். நிரந்தரமாக மூடப்படாத பட்சத்தில் இவர்களுடைய போராட்டம் மிக வலுவடையும் என்பதைதான் இந்த கோவை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்திருக்கிறார்கள்.
<laughs>